Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ மகாநதி சீரியல் நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஜாலியாக போச்சு, ப்ரீஸியாக போச்சு. எந்த ஒரு தேவையில்லாத நெகட்டிவிட்டி எல்லாம் காமிக்கல இது வரைக்கும். வில்லன் காமிக்கிறது கூட இன்ட்ரெஸ்டிங்காக காமிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாளைக்கே வந்து பசுபதி வந்தார், இல்லை அடுத்த வாரம் வந்து பசுபதியும் கொடைக்கானல தான் இருக்காரு, சந்திச்சுக்கிறாங்க, ஏதோ ஒரு சேஸ் சீன்லாம் நடக்குது அப்படின்னா கூட நமக்கு புரியுது. ஏன்னா வந்து பசுபதி ஒரு மோசமான ஒரு ஆள், இவங்க அவரை எதிர்த்து நின்னாங்க, அந்த சண்டை இருக்குங்கிறது புரியுது. பாதி சீரியலில் குடும்பத்துக்குள்ளேயே வந்து கலாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதில் அத்தனை நெகட்டிவிட்டியும் வில்லனும் வில்லியும் குடும்பத்திலே வச்சுக்கிட்டு காமிக்கிறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இயல்பான வசனங்கள், ரெண்டு பேரும் நான் ரொம்ப குட் கேர்ள் அப்படின்னு சொல்கிறதாகட்டும், அதுக்கு ஒன்று இவர் ஒன்று வந்து ஒன்றும் ஒரு நாளில் பேட் கேர்ள் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதாகட்டும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப கேஷுவலாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி விஜய் அண்ட் காவேரியுடைய நடிப்பும் அவங்களுடைய இயல்பாக நடந்துக்கிட்ட விதமும் நல்லா இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டு எரிஞ்சு விழுந்துட்டே இருக்காம ஒரு வேற இடத்துக்கு போகும்போது கிடைக்கிற மொமெண்ட்ஸ் ஆஃப் ட்ரூத் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதுக்கு பிறகு அடுத்து வந்து காமிக்கிற குட்டி ப்ரோமோல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபுல்லாக வந்து இவங்க ஒயினையும் அவர் சரக்கையும் அடிச்சுட்டு வந்து நல்லா மேலே ஏறி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க. டான்ஸ் ஆடிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சுற்றிட்டு ஜாலியாக இப்போ இருக்கிற தருணத்தில் இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மனசுலேருந்து ஏதாச்சும் விஷயங்களை இவங்களோ அவங்களோ ஷேர் பண்ணிக்கிட்டா ஒரு நெருக்கம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பசுபதியுடைய என்ட்ரியும் இதுக்கு பிறகு தான் இருக்கும். இந்த வாரம் முழுக்க ஒரு மாதிரி ஜாலியாகவே போயிட்டு இந்த வாரத்தோட கடைசியில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வச்சுட்டு அடுத்த வாரம் பொங்கல் முடிஞ்சு தான் வந்து ஒரு பரபரப்பான என்ட்ரி அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தோணுது. நீங்கள் இப்போதைக்கு இந்த சீரியல்லாம் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த சீரியலில் அடுத்து என்ன மாதிரி ஒரு மேஜரான விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க மகாநதி சீரியல்லங்கிறத சொல்லுங்கள். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து விஜய் காவேரி மொமெண்ட்ஸ் இன்னைக்கு எப்படி இருந்துச்சுங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ மகாநதி சீரியல் நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி